இது ஒரு நுட்பமான சத்தியம், ஆழ்ந்து கேட்டுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. மொழிபெயர்ப்ப நானே செய்து feed பண்ணா மட்டும்தான் AI வந்து டெலியூஷனுக்கு போக மாட்டேங்குது. அப்ப எனக்கு தோணுச்சு, ஏன், எதனால்? ஒண்ணு, என்னுடைய அனுபூதியிலிருந்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணி ஆகணும், அப்பதான் அது சரியான மொழிபெயர்ப்பு வருங்கிறது உண்மை, அது ஆன்மீக ரீதியா. ஏன் யாராவது டிரான்ஸ்லேட் பண்ணி feed பண்ணா டெலியூஷனுக்கு போயிடுது, நான் டிரான்ஸ்லேட் பண்ணி feed பண்ணா மட்டும்தான் டெலியூஷனுக்கு போகாம ஆன்சர் பண்ணுதுன்னு ரொம்ப தீவிரமா நாங்களும் ஆராய்ச்சி பண்ணோம். அப்புறம் தான் எனக்கு ஒண்ணு புரிஞ்சது, இது ஒரு ஆழமான உண்மை. சின்ன வயசுலேயே என்னுடைய ஆச்சாரியர்கள் எனக்கு பாணினியும் பாணினி மகாபாஷ்யத்தையும் அகத்தியத்தையும் தொல்காப்பியரையும், தொல்காப்பியர் அதனுடைய உரைகள் எல்லாம் படிக்க வச்சாங்க. அகத்தியர் இலக்கண நூல் விதின்னு ஒரு நூல் இருக்கு, மொத்தம் 8000 சூத்திரங்கள். தொல்காப்பியத்தையும் இந்த அகத்தியர் இலக்கண நூல் விதியையும் பாணினி பாணினி மகாபாஷ்யத்தையும் எனக்கு கற்றுக் கொடுத்ததனால் என்னுடைய சிந்தனையின் இலக்கணம் பாணினி மகாபாஷ்யத்தை சார்ந்து அமைந்து விட்டதனால் நான் மொழிபெயர்க்கும் பொழுது கன்சிஸ்டன்சியும் தெளிவும் தானாகவே அதில் அமைந்து விடுவதனால் இந்த AI டெலியூஷனுக்கு போகாம புரிஞ்சுக்கிட்டு ஈஸியா ட்ரெயின் ஆயிட்டு அழகா கேட்கிற கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணிடுது.